ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டைக்கறி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Thank you. 3 முட்டை எடுத்திருக்கேன். இதில் பெப்பர் பொடி சேர்த்திக்கலாம். இதிலே சால்ட்டும் இருக்குது. அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விடணும். பாத்திரத்தில் லைட்டாக எண்ணெய் சேர்த்திக்கணும். இப்போ கலந்து வச்சுருக்கிற முட்டை சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு சைடு வந்ததையும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இது தோசைக்கல்லில் இதே மாதிரி கூட நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். நான் இதே பாத்திரத்திலையே முட்டை ஊற்றி எடுத்துட்டேன். ரெண்டு பக்கம் நல்லா வெந்ததையும் எடுத்துடலாம். இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுக்கணும். இப்போ பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடானதையும் அரை ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், பிரிஞ்சி இலை 2 சேர்த்திக்கலாம். 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கணும். வெங்காயம் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்திக்கலாம். நல்லா எண்ணெயில் வதங்குச்சுன்னா சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்திக்கணும். பச்சை வாசம் போக ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயில் பரட்டி விடலாம். ஆப்பிள் தக்காளி 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். நாட்டு தக்காளி இருந்துச்சுன்னா ஒரு தக்காளி சேர்த்துனா போதும். தேவையான அளவு உப்பு, தக்காளி நல்லா எண்ணெயில் மசியணும். மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கணும். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், இல்லைன்னா மட்டன் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன். நல்லா எண்ணெயில் பெரட்டி விடணும். இப்போ இந்த மசாலா வேகிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். முட்டைக்கறி வறுவல் செய்கிறது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிக்கணும். பச்சை வாசம் போக ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சதுன்னா மசாலா ரெடி ஆயிரும். 2 நிமிஷம் இருக்கட்டும். பச்சை வாசம் போக மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டை பீஸு சேர்த்திக்கலாம். இந்த சைஸ் கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். மசாலாவில் போட்டதையும் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். நல்லா மசாலா பிடிக்கட்டும். சிம்மில் 2 நிமிஷம் இருக்கட்டும். முட்டைக்கறி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை சேர்த்திக்கலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.